கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறை வார்த்தையை விதைப்போம். லூக்கா 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். சில விதைகளோ நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை வளர்ந்து 100 மடங்கு விளைச்சலை கொடுத்தன. பிரியமானவர்களே, விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைத்த போது சில விதைகள் வழியோரம் விழுந்து மிதிப்பட்டன. வானத்து பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் பாறை மீது விழுந்தன. அவை முளைத்த பின் ஈரமில்லாததால் கருகி போயின. சில விதைகள் முட்செடிகளின் நடுவே விழுந்தன. கூடவே வளர்ந்த முட்செடிகள் அவற்றை நெருக்கிவிட்டன. இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை வளர்ந்து 100 மடங்கு விளைச்சலை கொடுத்தன. வழியோரம் விழுந்த விதைகள் அவ்வார்த்தைகளை கேட்பவர்களை குறிக்கும். ஆனால் அவர்கள் மீட்பு பெறாதவாறு அலகை அவ்வார்த்தைகளை அவர்களுடைய உள்ளத்திலிருந்து எடுத்து விடுகிறது. பாறை மீது விழுந்த விதைகள் இறை வார்த்தையை கேட்கும்போது மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள், சோதனை காலத்திலே விட்டு விடுவார்கள். முட்செடிகளுக்குள் விழுந்த விதைகள் வார்த்தையை கேட்டும் கவலை, செல்வம் போன்றவற்றால் நெருக்கப்பட்டவர்கள். ஆனால் நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருபவர்கள். அன்பானவர்களே, இந்த தவ காலத்திலே நாம் இறை வார்த்தையை அதிகமாய் வாசிப்போம். எந்த ஒரு சோதனைகளும் நெருக்கங்களும் உலக இன்பங்களும் அவ்வார்த்தையை நம் உள்ளத்திலிருந்து எடுத்து விடாதவாறு 100 மடங்கு விளைச்சலை தரும் நல்ல நிலமாய் மாறுவோம். இறைவனோடு உறவாடுவோம். அன்பு இறைவா, கோபம், பொறாமை, பகைமை என்ற உணர்வுகளால் நிறைந்திருக்கும் எங்கள் உள்ளத்தை இந்த தவக்காலத்திலே உம் வார்த்தைகளால் நிரம்பும் நல்ல நிலமாய் மாற்றும் இறைவா. ஆமேன்.